மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நம்முடைய திருநெல்வேலி சட்டமன்ற உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் இந்த தரைப்பாலத்தை பற்றி குறிப்பிட்டார்கள். தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்ற உடனேயே தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை தரைப்பாலங்களிலும் மேல்மட்ட பாலமாக ஆக்க வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் 3 கட்டமாக அதை பிரித்து எடுத்துக்கொண்டு முதல் கட்டம் முடித்து விட்டோம், இரண்டாவது கட்டம் முடித்து விட்டோம். இப்போ மூன்றாவது கட்டம் 2026க்கு முன் இவைகளெல்லாம் ஒட்டுமொத்தமாக அது பாலம் கட்ட வேண்டும் என்ற நிலையில்தான் நெடுஞ்சாலைத்துறை மிக வேகமாக பணிகளை ஆற்றிக் கொண்டிருக்கிறது. நீங்கள் சொல்கிறது 2 ஊருடைய தரைமட்ட பாலம் என்பது இந்த பட்டியல் இருக்குதா என்பது நாளைக்கு நான் பார்த்துக் கொள்கிறேன். இல்லைன்னா 2026க்குள் கட்டாயம் வந்து அந்த தரைமட்ட பாலத்தை உயர்மட்ட பாலமாக ஆக்கப்படும். இரண்டாவதாக திருநெல்வேலி புறவழிச்சாலை. திருநெல்வேலி புறவழிச்சாலை பார்த்து ரொம்ப நீண்ட நாள் அந்த கோரிக்கை. ஏன்னா யாராக இருந்தாலும் குற்றாலத்துக்கு போகணுன்னா இங்கே அது வழியாக தான் போகணும், திருநெல்வேலி உள்ள வழி தான் போகணும். ரொம்ப குறுகலான பாதை, ரொம்ப சிரமங்கள் உண்டு. அது அறிந்த காரணத்தினால்தான் முதலமைச்சர் அவர்கள் இந்த புறவழிச்சாலைக்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்ற நிலையில் நிலையெடுப்பில் ரொம்ப நாள் காலதாமதம் இருந்தது. ஏன்னா எங்களுக்கு வந்து எப்படி சாலை அமைக்கணுன்றதே பெரிய பிரச்சனைகள்லாம் இருந்தது. பல தனியார்களெல்லாம் கூட இடம் கொடுக்க முடியாத நிலையெல்லாம் இருந்தது. இப்போ அதெல்லாம் அறிந்து இப்போ முறையாக அவைகளெல்லாம் திட்ட மதிப்பெல்லாம் தயார் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறோம், நிலம் கையகப்படுத்தி கொண்டிருக்கிறோம். அது கூட 3 கட்டமாக அது ஒப்பந்தம் கோரப்பட்டு அந்த சாலைகளை அமைக்கலான்னு அரசின் சார்பாக முடிவெடுத்திருக்கிறோம். அதனால் விரைந்து அந்த புறவழிச்சாலை வந்து நிறைவடைவதற்கு அனைத்து பணிகளும் நெடுஞ்சாலைத்துறை முன்னுரிமை அளிக்கும்.